வணக்கம் பாலமுருகன். பழனியில நாம் தமிழர் கட்சியில கூட்டம் போட போறோம், அதனால எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழனியில வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல பெர்மிஷன் கேட்கவும் அவங்க கொடுக்க முடியாது, உங்க யோக்கியதை தான் எந்த அளவுக்கு நீங்க பண்றீங்க அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால உங்களுக்கு அனுமதியெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி உங்கடா வெளியிலன்னு சொல்லிட்டு உடனே சொல்லி தள்ளிட்டாங்க. உடனே குடுகுடுன்னு ஓடி போய் இவனுக்கு எங்க போய் நின்றுருக்காங்க? ஹைகோர்ட்ல போய் நின்றுருக்காங்க. ஹைகோர்ட் என்ன சொல்லிருக்கு, இங்க வா அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி நல்லா கலட்டிக்கிட்டு குடு குடுன்னு கொடுத்துருக்கு. முதல் விஷயம், எந்த இடத்துல கூட்டம் போட போற அப்படின்னு கேட்கும்போது பெரியார் சிலை அங்க இருக்கு, பெரியார் சிலைக்கு 50 அடி பக்கத்துல போய் நாங்க கூட்டம் போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. பெரியாரை பத்திட்டு நீ இது வரைக்கும் எவ்வளவு தூரம் நீ பேசியிருக்கிற, இது நாள் வரைக்கும் பெரியார என்னென்ன வார்த்தைகளை நீ கொச்சைப்படுத்திட்டு இருக்க, பெரியார் அப்படிங்கிற ஒரு மாய ஒரு மிகப்பெரிய விஷயத்த ஈவேரா அப்படிங்கிற என்ன சொல்றது, ஈவேரா தான் இனிமே நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய உனக்கு அந்த இடத்துல கூட்டம் போட்டேன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாதா அப்படி கேட்கவும், இந்த மாதிரி ஓராயிரம் கேள்வி கேட்கவும் அவங்க அப்படியே ஆடி போய் நின்றுருக்காங்க. அங்க என்ன நடந்துச்சுங்கிறத பார்க்கலாம். இந்த உலகத்திலேயே பொதுமக்களுக்கு முன்னாடி கூட்டம் போட்டு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணி ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை நாங்க ஏற்படுத்த போறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்டக்கா வழக்கண்ணா விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இங்க ஒரு ஆள் வந்தான். அந்த ஆளு வரும்போது என்ன கருத்தை கொண்டுட்டு வரான்னு கேட்டா, பக்கத்து நாட்டுல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய சூழலுக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்டமைப்பை உடைய ஒரு போராளிகளுடைய ஒரு பிம்பத்தை எடுத்துக்கிட்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு, இவர் தான் இந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அரும் பெரும் தலைவர், இந்த தலைவரை வச்சுக்கிட்டு தான் நாம இந்த இந்திய கட்டமைப்பை உருவாக்க போறேன், அந்த கட்டமைப்பை உருவாக்கி தான் அங்க இருக்கக்கூடிய வாழ்க்கையை இழந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் ஓடி போன அந்த மக்களுக்கு புது நாடு ஒண்ணு வாங்கி தர போறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வர்றானா, இந்த நம்ம ஊர்ல பழமொழி ஒண்ணு இருக்கு, கேட்கிறவன் கேன பயலாந்தா கேப்பையில நெய் வடியுதுன்னு. இதை கூட மனிதாபிமான அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவா இருக்கக்கூடிய நம் தமிழர்களுக்கு நாம தான் அந்த உதவியை செஞ்சோம். இங்கதான் பார்ப்பான் என்னென்ன கள்ள வேலை எவ்வளவு கல்லாட்டம் ஆடுவானுங்கிறதான் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த கல்லாட்டம் ஆடக்கூடிய விஷயத்த முதல் முதல்ல இந்த இந்திய திருநாட்டுல முத முத கண்டுபிடிச்சவர் யார் தெரியுமா? புத்தர் கூட கண்டுபிடிக்கல, அண்ணல் அம்பேத்கர் கூட கண்டுபிடிக்கல, தந்தை பெரியார் ஒருவர் தான் கண்டுபிடிச்சாரு. இந்த பார்ப்பான் ஒன்னா நம்பர் திருட்டு பையன் சொல்லிட்டு, ஒன்னா நம்பர் அயோக்கிய பையன், ஒன்னா நம்பர் கேடுகாலம் பிடிச்சவன், நம்மளை கொஞ்சம் அசந்தோம்னா தலை மேல ஏறி உட்காந்து மிளகாய மொத்தமா அரைச்சு முடிச்சு விட்டுருவான் அப்படின்னு சொல்லி. ஆனால் தந்தை பெரியார் தான் வந்து தலைவர் என்று ஏற்றுக்கொண்ட ஒரே ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் அண்ணல் அம்பேத்கர். அவரு பார்ப்பானியம் எவ்வளவு குரூரமானவன், பார்ப்பனியம் எவ்வளவு குரூரமானது அப்படிங்கிறத இந்த இந்தியாவிலே மிகப்பெரிய மேதை அவ்வளவு வரி வரி வரியா அந்த பார்ப்பனியத்தை பத்தி எழுதியிருக்கிறார். ஆனால் அவர் இந்த இந்து மதம் மிக கேடான மதம், இந்த இந்து மதத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மதத்தை விட்டே பௌத்தம் தழுவுகிறேன்னு சொல்லி வெளியில போயிட்டார். அப்படி இருக்கும் போது இங்க பெரியார்கிட்ட சொல்றாங்க, நீங்களும் வாங்க போயிடலாம், இது ரொம்ப மோசமான மதம். அப்பதான் சொன்னாரு, இங்க நானும் இவங்களுக்கு நம்ம மக்களுக்கு இங்க எதிரி யாருன்னு சொல்லி வச்சிருக்கேன், இவன் தான் ஒன்னா நம்பர் திருட்டு பையன், அதனால இந்த எதிரியை சொல்லி நான் இயக்கம் கட்டி வச்சிருக்கின்ற காரணத்தினால அவன் என்கிட்ட வர முடியாது, வந்தா அவன் நிலைமை என்னங்கிறது அவனுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த இயக்கத்தை மேலும் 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 வலுப்படுத்தி மிகப்பெரிய ஸ்ட்ராங்கா உருவாக்கி வைத்ததின் விளைவாக இவனுங்க மெதுவா வந்துட்டு எல்லா தலைவர்களையும் உள்வாங்கி அரவணைச்சு கொள்ளக்கூடிய மிக மோசமான வேலையை, என்ன சொல்றது, அயோக்கியத்தனமான வேலையை பிஜேபி அரசு செய்யும். அதற்கு கைக்கூலி வாங்கிக்கிட்டு தான் இப்ப இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதன் அடிப்படையில பெரியாரை ஈவே ராமசாமி என்று தான் நான் சொல்லுவாராம். ஏன்னா நேரா லைனுக்கு வந்துட்டான். எல்லாமே இவனுடைய விஷயம் எல்லாம் அம்பலப்படும் போது பெரியாருடைய சிலை அந்த இடத்துல இருக்கு, அந்த இடத்துல வந்துட்டு நான் கூட்டம் போடுவேன்னு சொன்னா இவன் பேச்சு எவ்வளவு சலுவிட்ட பேச்சு பேசுவாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இடத்துல பெரியாருடைய சிலையை கையை நீட்டி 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 இவன் பேசி ஏதாவது வம்பு தும்பு ஆச்சுன்னா யாரு பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பழனியில் இருக்கக்கூடிய காவல்துறை கேட்டிருக்காங்க. ஏன்னா நீ போற இடத்துல எல்லாம் நீ வாயை வச்சுட்டு சும்மா இருக்கிறது கிடையாது, வம்பு சண்டை தான் இழுப்ப, அதனால உனக்கு இங்க கிடையாது. இது எல்லாத்தையும் விட தைப்பூசம் வேற நெருங்கிட்டு இருக்கு, அதனால அவங்களுக்கு அனுமதி கிடையாது போங்க என்று சொல்ல வந்தா இவங்க ஹைகோர்ட்டுக்கு போக, ஹைகோர்ட்டு தெளிவா கேட்டிருக்கு, உங்க யோக்கியதை என்னங்கிறதா கொஞ்ச நாளா நாங்க பாத்துட்டு இருக்கோம்ல, 72 இடத்துல தமிழ்நாடு முழுக்க உங்களுடைய பேச்சு எவ்வளவு அயோக்கியத்தனமானது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு நீ அட்டன் பண்ண வேண்டிய ஒரு வழக்குக்கு போய் ஒட்டுமொத்த நீதிமன்றத்தை நாடு எங்ககிட்ட தான் நீ வரணும், 72 வழக்கையும் ஒன்னா கூட்டி வச்சு எங்களுக்கு ஒரு இடத்துல ஆஜராகிறதுக்கு அனுமதி வழங்குங்க சார் தான் எங்ககிட்ட தான் வந்திருக்க. அப்ப இங்கேயும் வந்துட்டு ஏதாவது ரொம்ப சண்டை ஏதாவது ஏட்டி கூட்டி பண்ணேன்னா அதுக்கு யார் பொறுப்பாவா? சமூகத்துல மிகப்பெரிய என்ன சொல்றது ஒரு பதட்டமான சூழ்நிலை, நீ மக்களை கொம்பு சீவிடக்கூடிய வேலையை நீ அதிகமா செஞ்சுட்டு இருக்கேன்னு மாண்புமிகு நீதிமன்றமே ஏற்கனவே உன்னை கண்டிச்சிருக்கும் போது நீ பண்றதெல்லாம் ரொம்ப ஒழுசுத்தனமானது, பக்கத்துல எங்கேயாவது போய் நீ நிகழ்ச்சியை நடத்திக்கோ அப்படின்னு சொல்லும்போது அப்ப நெய்க்காரப்பட்டியில எங்களுக்கு வந்துகிட்டு அனுமதி கொடுக்கும், சரி போ ஒளிஞ்சு போ நெய்க்காரப்பட்டியில போய். ஆனா அங்க போய்கிட்டு ஏதாவது வம்பு சண்டை கொம்பு சீவி விடக்கூடிய ஏதாவது வேலை செஞ்சேன்னா அப்புறம் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி தான் மிரட்டி தான் அங்க அனுமதி வாங்கியிருக்கு. ஆக இவனுங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு கூட்டம் போடணும்னா அந்த கூட்டத்துக்கு எவ்வளவு சமூக பதட்டத்தை உருவாக்க முடியுமோ அவ்வளவு சமூக பதட்டத்தை இவங்க உருவாக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்னா இவனுங்க வாய் அவ்வளவு ஒழுசத்தனமானதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். தந்தை பெரியாரின் சிலை அங்க வந்து கம்பீரமா இருக்கு. அந்த சிலை வந்துகிட்டு அந்த சிலையை ஆசிரியர் கி வீரமணி தான் அந்த சிலையை திறந்து வச்சாரு. அந்த சிலையை திறந்து வைக்கக்கூடிய இடத்துலதான் நாங்கெல்லாம் முதல் முதல்ல இயக்கத்துக்கு, திராவிடர் இயக்கத்துக்கு வந்தோம். கிட்டத்தட்ட அந்த சிலை திறக்கப்பட்டு 30 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போ இந்த வரலாற்றின் குறியீடாக ஒரு தந்தை பெரியாருடைய அறிவு சிலை வந்து ஒரு தத்துவத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறது என்றால், அந்த வரலாற்றை அழிப்பதற்காக, அந்த இடத்தை மிகப்பெரிய பதட்டமான சூழ்நிலையாக உருவாக்குவதற்காக இந்த மாதிரி கேடினும் கேடுள்ளம் படைத்த ஒரு அயோக்கிய கும்பல் ஒரு கூட்டம் நடத்துறேன்னு சொல்லி வந்து நின்னா, இந்த இடத்துல நாம எல்லாமே விழிப்புணர்வோட இருக்கணுமா அல்லது வேண்டாமாங்கிறதா முக்கியமான விஷயம். ஏன்னா பெரியாரால் வாழ்ந்தவர்கள் இங்க அதிகம். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு ரேஷன் கடையில பொருள் வாங்குறதுல இருந்து ஒரு ஸ்கூலுக்கு நம்ம ஒரு புள்ள, ஒரு அம்மாவை தான் பிள்ளைய படிக்க வைக்கிற வரைக்கும் இங்க திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படிங்கிற நிலை இங்க இருக்கு. அப்போ தமிழன் இயற்கையாவே சுயமரியாதையும் தன்மான உணர்ச்சியும் கொண்டவனா தான் இருப்பான். ஒருத்தன் வந்துகிட்டு இங்க நின்னுகிட்டு தந்தை பெரியாரை திட்டும் போது அவனுக்கு சுள்ளுன்னு கோபம் வந்துடும், பட்டார்னு அவனுக்கு டென்ஷன் ஆயிரும். பின்னாடி தந்தை பெரியாருடைய சிலை இருக்கு. என்னடா அது, நாம் இது நாள் வரைக்கும் தந்தை பெரியாரின் சிலையை பெரியாராக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிலையை இவ இவ்வளவு சிறுமைப்படுத்துறானே சொல்லி கோபம் வந்து ஏதாவது பண்ணா கைகளை வந்துருமா வராதா? அப்ப எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான வேலையை இவனுக்கு செய்யறானுங்க அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். இனிமேல் இவனுங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஏறி இறங்கி நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் அடிப்படையில தான் இவனுங்க வாழ்க்கையவே நடத்தணும் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகிடுச்சு. காரணம், எத்தனை நாள் நீ எவ்வளவு பேசிடுவ, அத்தனை பேச்சுக்குமான அறுவடை ஒண்ணு இருக்குல்ல, அந்த அறுவடையைத்தான் இந்த கும்பல் இனிமே நீதிமன்றத்துடைய வாசல்ல ஏறி இறங்கி அறுத்து தள்ள போறாங்க அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமா நம்ம பாக்குறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?